Narayanan, New Era Life Care Private லிமிடெட்ல ஒரு முக்கியமான ஒரு பொருளை பத்தி உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்றதுக்காக இப்ப வந்திருக்கேன். என்ன அந்த பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு பல வகையான மக்கள் இருந்தாலும் நம்மளுடைய மனிதனுடைய முக்கிய தேவை அப்படின்னா நம்ம சந்தோஷமா இருக்கோமா அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறியாவே போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். சோ மனிதன் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. நிறைய பேர் அது வந்து ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயமா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய அடிப்படை அப்படின்னா அவருடைய தாம்பத்தியம் ஒழுங்கா இருந்ததுன்னா அவருக்கு எந்த பிரச்சனைகள் வெளியில வந்தாலும் சரி அதை சரி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கும். சோ இன்னைக்கு குடும்பத்துல பல பிரச்சனைகள் வர்றதுக்கும் அடிப்படை காரணம் இந்த தாம்பத்திய உறவு சரியான முறையில இல்லாததுதான். இதுக்கு வந்து அந்த தாம்பத்திக்கு தயாரா வந்து ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பு இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. சோ அப்படி நிறைய இடர்பாடுகளால இன்னைக்கு நம்ம சொசைட்டில சந்திக்கிற நம்ம உணவு முறை, நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிபிகேஷன்ல நம்மளுடைய உடல் நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்கு. அதனால நம்ம உடல் பாதிச்சிருக்கு. சோ அதனால ஒரு சரியான தாம்பத்தியத்தை அனுபவிக்க முடியாத நிலைமையில நம்ம உடல் இருந்துட்டு இருக்கு. இதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தீர்வு நம்மளுடைய நியூ எரா லைஃப் கேர் நிறுவனம் கொடுத்திருக்காங்க. My night அப்படின்றதான் இதுக்கான தீர்வு. இந்த my night அப்படின்றது என்ன அப்படின்னா, நாம நம்மளுடைய தாம்பத்திய குறைபாடுல நம்ம சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் எரெக்ஷன் கம்ப்ளைண்ட். ஸோ நம்ம தாம்பத்தியத்துல ஈடுபடும் போது விரைப்பு தன்மை மிகவும் குறைவா இருக்கும், எரெக்ஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இதை ஈடு செய்யற விதமா நம்ம ஒரு லேகி அமைப்புல ஒரு பொருளை கொடுத்துருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா 5 கிராம்ஸ், 5 கிராம்ஸ் தான் வந்து இந்த லேகியம் கொடுத்துருக்கோம். இது ஒரு நாள் எடுத்துக்க வேண்டிய ஒரு பொருள். இந்த 5 கிராம ஜஸ்ட் அப்படியே நம்ம ஓபன் பண்ணிட்டு லேகியமா நம்ம நாக்கால சூ பண்ணி அதை எடுத்துட்டு நம்ம ஒரு நார்மல் ஒரு அல்கலைன் வாட்டரை மட்டும் அதை கன்சூம் பண்ணா போதும். இது எப்ப எடுத்துக்கணும் அப்படின்னா, நாம பெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடி இதை எடுத்துக்கணும். ஸோ நம்ம நைட்டு டின்னர் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு, ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ் பிறகு இதை எடுத்துக்கலாம். அதன் பிறகு இதை எடுத்ததுல இருந்து 1 ஹவர் கழிச்சு நாம பெட்டுக்கு போகலாம். ஸோ இப்படி பயன்படுத்தும் போது நமக்கு அந்த எரெக்ஷன் கம்ப்ளைண்ட்ல இருந்து பாதுகாக்கப்படும். நமக்கு தேவையான எரெக்ஷனை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருள் இது. கடந்த 3000 வருஷத்துக்கு முன்னாடி பாரம்பரியமான முறையில கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஃபார்முலாவில இருந்து இன்னைக்கு உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொருள், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை தான் மக்களுக்காக நம்ம நியூ எரா லைஃப் கேர் கொடுத்திருக்காங்க.
சோ இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இதுக்கு கூட மிகப்பெரிய ஒரு அரிய பொக்கிஷமான இன்னும் ஒரு பொருளையும் நாம அறிமுகப்படுத்துறோம். இது என்னன்னா ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா எரெக்ஷன் மட்டும் ஒரு நபருக்கு ஒரு கம்ப்ளைண்டா இருக்கிறது கிடையாது. ஸோ இன்டர்கோர்ஸ்ல ஈடுபடும் போது அவங்களுக்கு டைமிங் கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா 2 minutes 5 மினிட்ஸ்ல ஸ்பெர்ம் வந்து எஜாகுலேட் ஆயிடுது. ஸோ எஜாகுலேட் ஆன உடனே அவங்களுடைய இன்டர்கோர்ஸ் டைமிங் முடிஞ்சிடும். ஸோ அவங்களுடைய தாம்பத்தியம் அதோட முடிஞ்சிடுது. ஆனா அதற்காக நாம என்ன பண்றோம், அந்த இன்டர்கோர்ஸ் டைமிங் இன்க்ரீஸ் செய்யறதுக்காக நம்ம அதுவும் அறிமுகப்படுத்திருந்த ஜே அப்படின்னா எஜாகுலேஷனை கட் பண்றதுக்காக நாம இதை கொடுத்துருக்கோம். இது என்னன்னா இதுவும் ஒரு லேகிய முறையில இருக்கும். இதை அப்படியே சூ பண்ணி நாக்கால எடுத்துக்கலாம். எப்போ அப்படின்னா நாம பெட் டைமுக்கு முன்னாடி 5 மணி நேரம் முன்னாடி இதை எடுத்திருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மதியம் லஞ்ச் முடிக்கிறோம். லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு 1 hour கழிச்சு ஒரு 3 மணிக்கு இதை நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 மணிக்கு எடுத்துட்டு நார்மல் அல்கலைன் வாட்டர் நம்ம கன்சூம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து இதை எடுத்த பிறகு பால் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. எந்த வித டீ காஃபி அது மாதிரி எந்த வித பால் பொருளையும் இதை எடுத்துக்க வேணாம். அதனால நம்ம சாதாரண ஒரு அல்கலைன் தண்ணீர், பச்சை தண்ணீர், குடி தண்ணீரே நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்ட பிறகு 3ல இருந்து 4, 5, 6, 7, 8, 9, 5 மணி நேரம் ஆயிடுச்சு. 10 மணிக்கு நாம பெட்டுக்கு போகலாம். ஸோ எந்த டைம் நம்ம பெட்டுக்கு போறோமோ அதுக்கு முன்னாடி ஒரு 5 மணி நேரம் இது நம்ம உடம்புல இன்டாக் ஆகிருக்கணும். இது என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுடைய உடலோட சூட்டை வந்து கம்மி பண்ணும். உடல் சூடுன்றது பல வகை காரணங்களால அதிகமாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் உடலுடைய சூடு அளவுக்கு அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்முடைய ஸ்பெர்ம் வந்து டைலூஷன் ஆயிட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியே வர ஆரம்பிச்சு இது நம்மளுடைய சூட்டை குறைச்சி நம்மளுடைய ஸ்பெர்மை வந்து கட்டுக்குள்ள வைக்கும். ஸோ ஒரு நபருக்கு ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் 25 நிமிஷம் இன்டர்கோர்ஸ் டைமிங் கொடுக்கும்போது ஸ்பெர்ம் எஜாகுலேட் ஆகாது. அதனால இன்டர்கோர்ஸ் டைம் இன்க்ரீஸ் ஆகுது கிடைக்கும். அப்போ ஒரு பெண் தாம்பத்தியில திருப்தி அடையணும் அப்படின்னா மினிமம் 18 நிமிஷம் அவங்க இன்டர்கோர்ஸ்ல இருக்கணும். ஸோ அந்த அமைப்பை இந்த லேகியம் நமக்கு கொடுக்குது, நம்மளோட மைனைட் கொடுக்குது. ஸோ இதனால ஒரு நபர் 20ல இருந்து 25 நிமிஷம் அந்த டைமிங் கிடைக்கும் போது அந்த பெண் உச்சமடைவா. அப்போ நமக்கு தேவையான எஃபெக்ட் எப்போனா அந்த பெண்ணை திருப்திப்படுத்துறதுல தான் இருக்கு. ஸோ நம்மளோட பார்ட்னரை திருப்திப்படுத்தினாலே நம்மளோட லைஃப் ஹாப்பியா இருக்கும், எந்த வித இடர்பாடுகளும் சந்திக்காத இருக்கும். அப்படி ஒரு அரிய பொக்கிஷத்தை தான் இந்த 2 வகையான விஷயத்தையும் நம்மளுடைய நியூ இயர் லைஃப் கேர் நிறுவனம் நமக்காக கொடுத்திருக்கு. இந்த பொருட்களை பயன்படுத்தி நம்மளுடைய செக்ஷுவல் டிசார்டர் சரி பண்ணி நம்ம நியூ எரா லைஃப் கேரோட நிறுவனத்தோட சப்போர்ட்டோட நம்மளுடைய தாம்பத்திய வாழ்க்கையை திருப்திகரமா வாழறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். Wish you all the best. Thank you sir.